மீண்டும் ஒரு தடவை கம்ப்ளீட்டாக வந்து வீடே உடஞ்சி போயிருக்கிறத வந்து இன்னைக்கு காமிக்கிறாங்க பாக்யலட்சுமி சீரியலில். ஸோ முதல்ல அத்தனை பேரும் வந்து சோகமாகவும் வருத்தமாகவும் இருக்கிற அந்த சமயத்தில் இப்போ பாக்கியா திரும்பி வீட்டுக்குள்ளார வராங்க. அவங்கள வந்து வெளிலே காலெல்லாம் கழுவ வச்சு வீட்டுக்குள்ளார கூட்டு வந்து உட்கார வச்சா உட்கார வச்சதுக்கப்புறமா இன்னும் அவங்க வந்து இடிஞ்சு இடிஞ்சு உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து இவ்வளோ சீக்கிரம் ஏன் போகணும் தாத்தா நம்மளை விட்டுட்டு அப்படின்னு இனியா அழுதுகிட்டே இருக்காங்க. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, ஏன் வயசானா நம்மளை விட்டு போகணுமான்னு அவங்க புலம்ப. இந்த பக்கம் வந்து பாட்டி அதை விட அதிகமாக நம்ம புலம்பிட்டு இருக்காங்க. இப்படி நம்மளை விட்டு போயிட்டாரு, நம்மளை விட்டு போக போகிறேங்கிறது அவருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரிஞ்சிருந்தா கொஞ்சம் அதனால தான் வந்து நேற்று அவ்வளோ பேசியிருந்திருக்காரு, அட்லீஸ்ட் இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருக்கலாம். இனியாவுடைய கல்யாணம் இனியாவோட கல்யாணம்னு திருப்பி திருப்பி அந்த வார்த்தையை சொல்லிட்டு இருப்பார். இனியா கல்யாணம் வரைக்குமாச்சும் இருந்திருக்கலாம். அப்படிங்கும் போது நம்ம கூட தான் இருக்காரு, எப்பயுமே இருப்பார் அப்படின்னா என்ன இருந்தாலும் எனக்கு மனசே ஆறலை, தாங்க முடியல அப்படின்னு எல்லாம் புலம்பிகிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் கொண்டு வந்து டீ காஃபி எல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இவங்க அமிர்தா வந்து அந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து செல்வியை வீட்டுக்கு போக சொன்னால் அவங்க வீட்டுக்கு போக மாட்றாங்க. என்கிட்ட நேற்று தான் ஐயா சொன்னார் கூடயே இரு உன் கூடன்ட்டு, அதெல்லாம் வீட்டில் பிள்ளைங்கள்லாம் என் அப்பா அவங்க அப்பா பார்த்துப்பாங்க, நான் உன் கூட தான்க்கா இருப்பேன், உன்னை தனியாக விட்டு போகிறத பற்றி என்னால் யோசிக்க கூட முடியல அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இது எல்லாத்துக்கும் நடுவில் வீட்டுக்கு மயு வீட்டில் மையம் மட்டும் தனியாக விட்டு இப்போ வெளில போயிருப்பாங்க போல். ராதிகாவும் கோபியும் அந்த இது இது வரைக்கும் கொல்லி வைக்கிறதெல்லாம் இது பண்ணுறதுக்காக இறுதி காரியங்களுக்காக அங்கே வரைக்கும் போயிருக்காங்க. ஸோ இவங்க திருப்பி வந்தோடனே வந்து மையம் உள்ளார போய் தண்ணியெல்லாம் எடுத்து வந்து அவங்க அப்பாவுக்கு கொடுக்குறாங்க கோபிக்கு. கோபி அப்படியே வந்து தேம்பி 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 அழறாரு, உடஞ்சி போயிடுறாரு. ஆனால் வந்து அவருக்கோட அழுகையெல்லாம் கோபமாக மாறுது. இறுதி காரி காரியத்தை கூட நான் செய்ய விடலை, அப்படி என்ன நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், என் குடும்பத்தையே என்கிட்ட வந்து பிரிச்சுட்டா, மொத்தமாக வந்து என்னை அனாதையாக்கிட்டா அப்படின்னா நாங்கள் தான் இருக்கமேங்கிறாங்க ராதிகா. நீங்கள் இருக்கீங்க தான், இருந்தாலும் அந்த சைடு குடும்பத்தில் இருந்த மொத்த இதையும் உறவையும் அவங்க துண்டிச்சு விட்டால இப்போ அவள் சந்தோஷமாக இருக்கா, அவ அவள் தான் அவளுக்கு தான் எல்லா மரியாதையும் கிடைக்கிது. என்னோட கடைசி இறுதி காரியத்தை இறுதி க கடமையை கூட என்னால் செய்ய முடியல, இப்படி ஆயிடுச்சுல, இது எல்லாத்துக்கும் காரணம் அவ தானே, சும்மா விட மாட்டேன். இது நாள் வரைக்கும் என் பிள்ளைங்களோட அம்மாங்கிற ஒரு ஸ்தானத்துக்காக விட்டு வச்சிருந்தேன், ஏதோ விட்டு வச்ச மாதிரி ஜெயிலே பிடிச்சி போடலான்னு ட்ரை பண்ணீங்க நீங்கள், அவங்களோட மொத்த பிஸ்னஸையும் கெடுத்து விட பார்த்தீங்க. அதெல்லாம் பண்ணுறது இப்போ வந்து என்ன சொல்கிறாருன்னா, அவன் நான் என் அளவுக்கு யாரும் அவளை வெறுக்க முடியாது, அவளை நான் என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லிட்டு இப்போ வைராக்கியத்தோடு வந்து பழி வாங்குதல் நடவடிக்கையில் இறங்குறாரு. இதுக்கு நடுவில் பாட்டி பழைய நினைவுகள்லாம் கொண்டு வந்து ஒன்று ஒன்றா பேசிக்கிட்டு இருக்காங்க. முத முதல்ல கல்யாணம் ஆகும்போது சின்ன வயசு, சுடலமான சாமி மாதிரி வாட்டச்சாட்டமாக இருப்பார் அவர். நான் ரொம்ப சின்ன பொண்ணு, எல்லாரும் பயமுறுத்தினாங்க. ஆனால் அவர் வந்து கல்யாணம் பண்ணும்போது சொன்னார், நீ ஒன்றும் கவலைப்படாத, என்ன வேணாலும் உன் பிடிச்சதை செய், நான் உன்னை எதுவும் கேட்க மாட்டேன்னாரு. கடைசி உன் கூட நிற்பேன்னாரு. அதே மாதிரி தான் கூடயே கடைசி வரைக்கும் நின்னாரு அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ பல நேரங்களில் வந்து ஈஸ்வரி தப்பான சில விஷயங்கள் பண்ணும்போது கூட ரெண்டு வார்த்தை பேசுவார் தவிர அதுக்கப்புறம் தாத்தா பார்த்தா வந்து அவங்க ஈஸ்வரி சொல்கிறதுக்கு பின்னாடி தான் நிற்பாங்க நிற்பார். கிட்டத்தட்ட அது ஏன் அப்படிங்கிறத காமிச்சிடுறாங்க. ஸோ அது பிறகு அது பிறகு வந்து பார்த்தீங்கன்னா வெளியே எல்லாரும் வந்து அங்கங்கே வந்து பேசிக்கிறாங்க. என்ன இருந்தாலும் வந்து பையன் இருக்கும் போது இந்த இவங்களை மருமகளை வந்து கா இது காரியம் செய்ய விட்டது தப்பு தானே அப்படின்ட்டு, சரி அவங்க குடும்ப விவகாரம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒவ்வொருத்தங்களாம் மற்றவங்களாம் கேட்டுட்டு இருக்காங்க. ஃபேமிலின்னா உடஞ்சி போய் அங்கேயே எல்லாம் ஹால்லேயே படுத்துக்கலான்னு முடிவு பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஈஸ்வரி திருப்பி திருப்பி அவரை பற்றி நினைவு கூர்ந்து பேசி கூட வந்து இவங்களையும் வேறு செல்வியும் வேற வச்சுட்டு உன் பிள்ளைங்களுக்கெல்லாம் கல்யாணத்தை வந்து பண்ணி வைக்கணும் நல்லான்னு சொல்லியிருக்காரு தெரியுமானா எனக்கு தெரியுமா தெரியுமான்னு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தாத்தாவுடைய நினைவுகளோடு இன்னைக்கு எபிசோட் முடியுது. ஸோ இன்னைக்கு எபிசோடை பற்றி நீங்கள் நினச்சிங்கிறத சொல்லுங்கள். Thank.